ஹலோ ப்ளூமர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு வட்டலாப்ப ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா கீறி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பவுல் இருக்கும். அண்ட் அதே பவுலில் ஒரு அரைவாசி இல்லைனா முக்கால்வாசி சீனி எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு ஏலக்காய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அந்த சீனி தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காயும் நல்லா அடித்து நல்லா ஃபஸ்ட்டு பால், அதாவது தண்ணி ஊற்றாமல் அடித்து புழிஞ்சு அந்த கெட்டியான பால் எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு ஹாஃப் பவுல்லேருந்து முக்கால் பவுல் இருக்கும். தென் பாதாம், முந்திரி, கசகசா நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி கம்மியாக ஊற்றுங்க. ஜூஸர் மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு அதில் அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு, அரை மூடி வெனிலா எசன்ஸ் ஊற்றி நல்லா அடித்து வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால், நட்ஸ் பேஸ்ட், சர்க்கரை இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி விட்டுருங்க. அரைச்ச பேஸ்ட்டு இல்லைன்னா வெண்ணெய் தடவுன பாத்திரத்தில் வடிகட்டி ஊற்றிட்டு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண குக்கரில் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வெண்ணெய் மாதிரி ஸ்ட்ரக்சர் அண்ட் டேஸ்ட்டில் வட்டலப்பம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.